இந்தியா முழுவதும் 4 கோடி ஏக்கருக்கும் மேற்பட்ட இனாம் நிலங்கள் உள்ளன. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் அனைத்து மாநிலங்களிலும் உழுது கொண்டிருந்த விவசாயிகளுக்கும் குடியிருந்த மக்களுக்கும் நில உரிமை வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் மட்டும் சுமார் 13 லட்சம் ஏக்கர் இனாம் நிலங்கள் உள்ளன. இதில் பல ஆண்டுகளாக உழுது வரும் விவசாயிகளுக்கும் வீட்டு உரிமையாளருக்கும் நில உரிமை பட்டா வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் வக்பு வாரியம் தங்களுடைய நிலம் என்ற காரணத்தால் பத்திரப்பதிவு துறைக்கு அந்த இனாம் நிலங்களை பூஜ்ஜிய மதிப்பு செய்ய அறிவுறுத்தி கடிதம் வழங்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் காரணமாக பட்டாக்கள் ரத்து செய்யப்படுவது மற்றும் நிலங்கள் ஏலம் விடப்படுவது போன்ற நடவடிக்கைகள் தமிழக அரசு முழுவதும் நடைபெற்று வருகின்றன. இதனால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள், குறிப்பாக திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கரைப்புதூர் கிராமத்தைச் சேர்ந்த 650 ஏக்கர் நிலம் உழுது வரும் விவசாயிகள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக கூறி அக்டோபர் 6 அன்று திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை 1000க்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட்டனர். இவர்கள் இந்து சமய அறநிலைத்துறை வழங்கிய பூஜ்ஜிய மதிப்பு செய்யும் அறிவுறுத்தல் கடிதத்தை திரும்ப பெற வேண்டும் என்றும் தற்போது உழுது வரும் விவசாயிகளுக்கே அந்த நிலத்தை வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். இந்த சம்பவம் காரணமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் போலீசார் விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதன் பிறகு விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்து தங்களது கோரிக்கைகளுக்கு நியாயமான தீர்வு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து கலைந்து சென்றனர்.
இந்தியா முழுவதும் 4 கோடி ஏக்கருக்கு மேற்பட்ட இனாம் நிலங்கள் இருக்கிறது. இந்த இனாம் நிலங்கள் விவசாயிகள் உழுது கொண்டிருக்கிறார்கள், பொதுமக்கள் குடியிருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட போதே இது போன்ற நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இனாம் நிலங்களை எல்லாம் உழுது கொண்டிருக்கிற விவசாயிகளுக்கு, குடியிருந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உழுதவனுக்கு நிலம் சொந்தம், குடியிருப்பவனுக்கு மனை சொந்தம் என்கிற அரசியலமைப்பு சட்டம் வகுத்து தந்த கோட்பாட்டின் அடிப்படையில எல்லா மாநிலங்களும் இனாம் ஒழிப்பு சட்டங்களை இயற்றி நில உரிமையை வழங்கி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலும் 1963ஆம் ஆண்டு இனாம் ஒழிப்பு சட்டம் இயற்றப்பட்டு பெருவாரியான மக்களுக்கு நில உரிமை வழங்கப்பட்டது. நம்ம சட்டசபையில சட்டம் இயற்றப்பட்டு சட்டத்தின் அடிப்படையில் செட்டில்மெண்ட் தாசில்தார்கள் வரப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. அன்றைய காலகட்டத்தில் கல்வி அறிவு குறைவாக இருந்ததால் நிறைய விடுபட்டவர்களும் இருந்த காரணத்தினால சமீபத்தில் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, குஜராத் மாநிலங்களிலே விடுபட்டவர்களுக்கும் மீண்டும் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து நில உரிமையை வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இனாம் நிலங்கள் 13 லட்சம் ஏக்கர் இருக்கிறது. இதை வக்ஃபு வாரியமும் இந்து சமய அறநிலையத்துறையும் எங்களுடைய நிலம் என்றும் கோயில் நிலம் என்றும் மசூதி நிலம் என்றும் உரிமை கொண்டாடி நிலங்களை பத்திரப்பதிவு செய்யறதுக்கு இல்லாம ஜீரோ வேல்யூ பண்றது, வருவாய்த்துறையில போய் ஒரே இரவுல பட்டாக்களை ரத்து செய்யற பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் செய்து கொண்டிருக்கிறார்கள். திருப்பூர் மாவட்டம் கரைப்பூர் கிராமத்துல கடந்த 2 வாரங்களுக்கு முன்னு மட்டும் பாத்தீங்கன்னா 650 ஏக்கர் நிலங்களை பூஜ்ஜிய மதிப்பு செய்திருக்கிறார்கள். இந்த நிலங்கள் எல்லாம் 120 ஆண்டுகளுக்கு மேலாக பட்டா இருக்கிறது, பத்திரப்பதிவுத்துறையிலே பதிவு செய்யப்பட்ட பத்திரங்கள் இருக்கிறது. அரசிடம் பல்வேறு நிலைகளிலே பெற்ற கடன்களை பெற்று சொத்துரிமையை உறுதி செஞ்சிருக்கிறோம். டிடிசிபியிலிருந்து உரிய அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் அமைக்கப்பட்டு அந்த மக்கள் உள்ளாட்சி நிர்வாகத்திற்கு பல்வேறு வரிகளை செலுத்தி வீடுகளை கட்டி சிறுகிற சேமித்து வாழ்ந்து வருகிறார்கள். இது போன்ற மக்களுக்கு உரிமையாக்கப்பட்ட இனாம் நிலங்களை ஜீரோ வேல்யூ செய்யறேன்னு சொல்லி பட்டாவில ரத்துன்னு சொல்லி மிகப்பெரிய சிக்கலை தற்போது தமிழ்நாடு முழுவதும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே இதை மாவட்ட ஆட்சியின் கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக, தமிழ்நாடு அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக இன்றைக்கு கரிப்பூர் கிராமத்தில் இனாம் நிலத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு கோரிக்கை மனு கொடுக்கும் இயக்கமும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், தமிழ்நாடு அரசு விரைந்து உடனடியாக ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்து பட்டா பெற்றவர்களுக்கு நில உரிமையை உறுதி செய்ய வேண்டும். விடுபட்டவர்களுக்கு மீண்டும் பட்டா வழங்குவதற்கு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். ஏனென்றால் இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய வழிகாட்டுதல் எல்லா மாநிலங்களிலும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்து சமய அறநிலைத்துறைக்கு மட்டும் பாத்தீங்கன்னா 1.25 லட்சம் ஏக்கர் சொந்த நிலம் இருக்கிறது. அந்த நிலத்தை வாடகைக்கு விடுறது, குத்தகைக்கு விடுறது, அது மாதிரி முழு அதிகாரம் செலுத்துவதற்கு அவர்களுக்கு உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனா அவங்க கோயில் நிலத்தை விட்டுட்டு இனாம் நிலம் எங்கள் உரிமைன்னு சொல்லி வருவதுதான் அரசியலமைப்பு சட்டவிரோதமாக இருக்கிறது. வருவாய்த்துறை எங்களை அங்கீகரித்திருக்கிறது, வீட்டு வசதித்துறை எங்களை அங்கீகரித்திருக்கிறது, அரசு வங்கிகள் கடன் கொடுத்திருக்கின்றன. இப்படி எல்லா துறைகளும் அங்கீகரித்திருக்கும் போது அறநிலைத்துறை மட்டும் பூஜ்ய மதிப்பு செய்வது, வக்ஃபு வாரியம் மட்டும் பூஜ்ய மதிப்பு செய்வது என்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமானது. உடனடியாக தமிழ்நாடு முதல்வர்கள் தலையிட்டு மற்ற மாநிலங்களைப் போல ஒரு உறுதியான சட்டத்தை கொண்டு வந்து நில உரிமையை காத்திட வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.